ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக டாபிக் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஜுராசிக் வேர்ல்டு படத்தில் காட்டுற மாதிரி நம்மளால் அழிஞ்சு போகிற டைனோசர்ஸை திருப்பி கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டாவதா, அப்படி நம்ம கொண்டு வந்த டைனோசர்ஸோட மனுஷங்க ஒன்றா வாழ முடியுமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டைனோசர் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு யூடியூப்ல நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேவா?
இந்த வீடியோவோட ஃபுல் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
அது கூடவே கீழே ஒரு பெல் ஐக்கன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க.
பார்க்காதவங்க போய் பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.
அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு யூடியூப்ல காட்டும்.
ஓகேவா? அப்படியே நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? ஸோ நம்ம இப்போ டாபிக் போகலாம். டைனாசருங்கிற ஒரு கான்செப்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் உணவு சைக்கிளில் நம்பர் ஒன்னாக இருக்கிறது.